வணக்கம். நீங்கள் க கணக்கிலடங்கா பண வரவை பெற வேண்டும் அப்படின்னா பத்து ரூபா கொடுத்தாவது நான் இப்போ சொல்கிற பொருட்கள் எல்லாத்தையும் கட்டாயம் வாங்கி வைங்க. இதை இன்னும் வர வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஆறு அன்னைக்கு தான் செய்யணும். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருட்கள் எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆறுமுகத்தை நம்பினால் ஏறுமுகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய கந்தன் முருகப்பெருமான மாதத்தில் வணங்குறதுக்கு எக்கச்சக்கமான விரத தினங்கள் வந்திருந்தாலும் இந்த சஷ்டி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விரதம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளும் திருமணமாகாமல் காத்திருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் இந்த ஒரு சஷ்டி விரதம் ரொம்ப ஒரு நம்பிக்கையான விரதம். நம்மளோட தனித்தனி கஷ்டங்கள் தீருவதற்கும் தனித்தனி தெய்வங்களை வணங்குறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒரே நேரத்தில் சரியாகணும்னா இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த கார்த்திகை மாதம் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த கிருத்திகை விரதத்தில் இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கணும்னா ஒரு நல்ல பலனை பெற முடியும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களிலும் பெற முடியும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் உகந்தது தான். அப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிகை நாளில் டிசம்பர் ஆறாம் தேதி காலையில் சரியாக பதினோரு மணிக்கு தான் இந்த சஷ்டி திதி ஆரம்பிக்குது. இதனால் இந்த நேரத்தில் நான் சொல்கிற பரிகாரத்தையும் பூஜையும் செய்து பாருங்கள். உங்களுக்கு எண்ணிலடங்கா பணவரவு கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வந்து சேரும். முருகப்பெருமானுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய சந்தனம். முதல்ல பார்க்க போகிறது சந்தனம். சந்தன வில்லைகள் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் ஒரு டப்பாவில் கிடைக்கும். ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அந்த ஒரு சந்தன டப்பாவை வீட்டோட பூஜை அறையில் வாங்கி வைக்கணும். சந்தனத்துக்கு எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. சந்தன வாசம் எந்த ஒரு வீட்டில் அதிகமாக இருக்கோ, பூஜை அறையில் சந்தன வாசம் நிறைஞ்சு இருக்குதோ, அங்கே வந்து முருகப்பெருமான் தானாக வந்து அமர்ந்துருவாராம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பொருட்களில் இந்த சந்தனமும் ஒன்று. அடுத்தபடியாக விபூதி, இந்த இரண்டையும் சேர்த்து வாங்கணும். அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமான் அபிஷேக பிரியர் மற்றும் அலங்கார பிரியர் ரெண்டுமே. அதனால் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பன்னீர், ரோஸ் வாட்டர் சொல்லுவோம் இல்லையா, அந்த பன்னீர், இந்த பொருட்கள் எல்லாமே வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையில், அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதிகமாக வாங்கி வைக்கணும்னு கிடையாது. பன்னீர் அப்படிங்கிறதும் சந்தனம் மாதிரியே வீட்டுக்குள்ளே நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். தெய்வீக எண்ணங்களையும் தெய்வீக விஷயங்களை நிறைஞ்சிருக்கக்கூடியதும் இந்த பன்னீர் தான். அடுத்தபடியாக மயில் இறகு. மயில் மயில் வாகனன் இந்த முருகப்பெருமான். மயிலோட உடம்பிலிருந்து தானாக உதிர்ந்து கீழே கிடக்கக்கூடிய மயில் இறகை கோவிலோட தேவஸ்தான கடைகள்லையோ அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில்களில் இருக்கிற கடைகள்லையோ கிடைக்கும். அதையும் வாங்கி வச்சுக்கணும். அதாவது உடம்புலேருந்து தானாக உதிர்ந்திருக்கக்கூடிய மயில் இறகை தான் நாம் பூஜை அறையில் வாங்கி வைக்கணும். மயிலிறகை பூஜை அறையில் வைச்சா என்ன தெரியுமா நடக்கும்? வீட்டுக்குள்ளே வெறும் கெடுதல் மட்டும்தான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, ஒரு துஷ்ட துஷ்ட சக்தி அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மயிலிறகை வைக்கிறதன் மூலயமா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். நம்ம இந்த மயிலிறகை வச்ச அடுத்த நொடியிலேருந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். கீழே சரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பம் நல்லபடியாக படிப்படியாக மேலே ஏறதை நம்ம கண்கூடாகவும் பார்க்கலாம். ஒட்டுமொத்த நெகட்டிவ் வைப்ரேஷனையும் வீட்டை விட்டே துரத்தி தூரமாக அடிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மயிலிறகு. அப்பேற்பட்ட மயிலிறகை கோவிலில், தேவஸ்தான கடைகள்லையோ அல்லது எங்கே கிடைக்குதோ ஆன்லைனில் கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். அன்றைய தினத்தில் வாங்கி வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் வைக்கணும். அடுத்தபடியாக துவரம் பருப்பு. துவரம் பருப்பு அப்படிங்கிறது அன்றாடம் சமையலுக்கு தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதையே வாங்கி வச்சுக்கலாம். செவ்வாய் பகவானோட தானியம் தான் துவ துவரம்பருப்பு. வீடு, நிலம், சொத்து தகராறு, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி குழப்பம், இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷத்தை குறைக்கணும் அப்படிங்கன்னா நம்ம அவருடைய அவருக்கு விருப்பமான பொருளை வீட்டில் வாங்கி வச்சோம்னா நல்லது. செவ்வாய் பகவானை ஒரு சேர வணங்கி வரும்போது கடன் பிரச்சனைகளால் ஏற்படுற ஏற்படக்கூடியதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். உதாரணம், இந்த இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் எதிர்மறை சக்திகளும் விலகி மங்களம் உண்டாகும். நன்றி.